Hi hello welcome to cooking and வாங்க சமையல் வேட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அடிக்கிற வெயிலுக்கு முலாம்பழம் ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு முலாம்பழம் ஒன்று எடுத்திருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது முலாம்பழம். இதில் இருக்க விதை பகுதி எல்லாமே நம்ம நீக்கி எடுத்துடலாம். இந்த விதையுமே நம்ம காய வச்சு நிறைய ரெசிபிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முலாம்பழமும் சொல்லலாம், இது பேர் கிர்னி பழம்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊரில் ஒவ்வொரு நேம் வச்சுருக்காங்க. உங்கள் ஊரில் இந்த இந்த பழத்துக்கு என்ன பேருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விதை எல்லாமே இப்படியே நீக்கி எடுத்துடலாம். இதை நம்ம வெயிலில் காய வச்சு நிறைய ரெசிபிஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகாக வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு அந்த உள்ளே இருக்க பகுதியே, அந்த சதை பகுதியே இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்குது. தண்ணி ஊற்றியும் அரைக்கலாம், பால் ஊற்றியும் அரைச்சிக்கலாம். நீங்கள் மில்க் ஷேக் மாதிரி போடுறதா இருந்தால் பால் உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்குன்னா பால் நிறையா ஊற்றி மில்க் ஷேக் மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு பால் ஸ்மெல் பிடிக்காதுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு வருது. இதை நம்ம கட் பண்ணி லாஸ்ட்டாக வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நம்ம எடுத்துக்கிட்டாலே ஈஸியாக வரும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நம்ம மேக்ஸர் வச்சு கூட நல்லா நசிச்சு கூட நம்ம குடிச்சிக்கலாம். கரண்ட் இல்லாத டைமில் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது லாஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜூஸோடு இந்த மாதிரி சேர்த்தி சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முலாம்பழத்தை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கூட்டவோ குறைக்கவோ ஆட் பண்ணிக்கலாம். பால் ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். பால் உங்களுக்கு தேவைப்படலைன்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா இது ஒரு டைம் வடிகட்டிட்டு மறுபடியும் வந்து நம்ம மிக்சியில் நல்லா வந்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இதை நீங்கள் வடிகட்டவே தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டைம் வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை கூட்டவோ குறைக்கவோ உங்கள் ஸ்வீட்னஸ் தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், அரைச்சி எடுத்தாச்சு. இல்லை மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான். முலாம்பழம், பால், சர்க்கரை, இது மூணு தான் போட்டிருக்கோம். பாலுக்கு பதிலாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். சிம்பிள் ரெசிபி தான். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு சம்மர் ட்ரிங்காக வந்துட்டு இந்த முலாம்பழம் ஜூஸ் ரெடி பண்ணுங்கள். கட் பண்ண முலாம்பழத்தை இந்த சின்ன சின்ன பீசஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.